நாங்கள் யார் என்று உனக்கே நன்றாக தெரியும்.
தாயே, அம்மா, தாயே, எங்களை மன்னித்து விடு அம்மா. அம்மா, பெண்கள் என்று ஏளனம் செய்துவிட்டோம். ஆகையால் தெரிந்தோ தெரியாமல் தவறு எடுத்து விட்டால் எங்களை மன்னித்து விடு. உங்களை பார்த்தா தெய்வத்தை போன்றே காட்சி அளிக்கிறீர்கள். இப்பேற்பட்ட தெய்வங்கள் என்று தெரியாமல், தெய்வ சக்தி உடையவர்கள் என்று தெரியாமல் உங்களிடத்திலே விளையாட்டாக செய்து விட்டோம்.
ஆமாம் தாயே.
அம்மா, விளையாட்டாக செய்ய போய் வினையாக முடிய பார்த்தது.
ஆமா
எப்படியோ உங்கள் சுயரூபம் இப்போது எங்களுக்கு தெரிந்து விட்டது. ஆகையால் அம்மா, எங்களை மன்னித்து விடுங்கள். நாங்கள் சென்று வருகிறோம் தாயே.
சென்று வாருங்கள்.
அம்மா, அம்மா லோகமாதா, என்னை மன்னித்து விடு தாயே.
அப்படியே ஆகட்டும். தங்கா, சரி தங்கா, சற்று நேரம் உறங்கிவிட்டு பிறகு நாம் நாட்டிற்கு செல்லலாம்.
அப்படி அக்கா.
அப்படியாகட்டும்.
வாங்க சார்.
ஏண்டா சட்டப்பா? டேய் கந்தப்பாவா?
கண்டப்பா.
சரி, ஏதோ கந்தப்பாவோ கட்டப்பாவோ அங்க ஒரு புறமா இரு. டேய், நாங்க சற்று நேரம் படுத்து உறங்க போறோம். எங்களுக்கு எந்த ஆபத்து நேராத நீ தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ரேணுகா, ரேணுகா,
யாரது?
நான் தான் அசுரர் பேசுகிறேன்.
அசுரியரா?
ரேணுகா, உனக்கேற்ற கணவன் ஜவ்வாது மலையிலே ஜபாதக்கிரி என்ற முனிவர் இருக்கிறார். நீ மணந்தால் அன்னவை தான் வணக்க வேண்டும். அன்னவரை மணந்தால் பேரு புகழோடு வாழ்வாய், உலகப்பட்டு உத்தமையாக வாழ்வாய். போ, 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 போ.
எனக்கேற்ற மணவாளன் அந்த ஜவாது மலையிலே இருக்கின்றாரா? அவரை நான் திருமணம் செய்து கொண்டால் பேரும் புகழோடு நான் வாழ்வேனா? ஆச்சரியமாக இருக்கின்றதே. சரி, இதை எப்படி தங்கையிடத்தில் உரைப்பது? அருகில் காவலன் படுத்துக் கொண்டிருக்கின்றான். சரி, அவனிடத்துல சொல்லி தங்கையிடத்துல சொல்ல சொல்லலாம்.
பக்கத்துல நீ வேற. என்ன சொல்ற? இப்போ இங்கே
லைட் லைட் ஆஃப் பண்றேன்.
இது என்னத்துக்கு இது?
ஏய் கேள்வியா பண்ணுப்பா.
ஆ, நோ நோ, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
தங்கச்சி பத்து விட்டு நான் பார்த்துக்கணும்.
ஆ,
இந்த ஊர் நான் படுப்பா
ஆ நீ தானே கூப்பிட்டு இப்போ இப்போ
அடிக்கிறது கூட மனசு வரும்.
என்ன என்னம்மா?
இங்க வாடா. நாங்க உறங்கிக் கொண்டிருந்த பார்த்தியா, அந்த நேரத்திலே ஒரு அசுரிய வாக்கு கேட்டது.
ஆ
அந்த அசுரி வாக்கு என்ன தெரியுமா?
என்னம்மா?
ஜவ்வாது மலையிலே ஜமதக்கினை முனிவர் ஒருவர் இருக்கின்றாராம்.
ஆ
அவர் எனக்குனே ஏற்றவராம். அவரை நான் திருமணம் செய்து கொண்டா பேரும் புகழோட நான் சீரும் சிறப்போட வாழ்வேனா.
ஓஹோ.
அப்படியேப்பட்டவர் எனக்காக இரு காத்து கொண்டிருக்கிறாராண்டா.
ஆ ஆ
டேய், அவரை போய் பார்க்கணும்டா, அவரை திருமணம் செய்து கொள்ளணும்டா.
அதுக்கு அதுக்கு
எனக்கு திருமண ஆசை வந்துடுச்சுடா.
ஓ அப்படியா?
அதனால என் தங்கச்சி தூங்கி கொண்டிருக்கிறா பார்த்தியா, தங்கச்சி கிட்ட எப்படி சொல்றது?
ஆமா.
எனக்கு ஒரே வெட்க வெட்கமா இருக்கு தெரியுமா?
அதானே இப்போ உன்னால சொல்ல முடியாது, இப்போ நான் போய் சொல்லணுமா? நீ என்ன பார்த்துக்கிறேன், என்ன பண்ண ஆ ஆ ஆ ஆ
நான் போய் படுத்துட்டா. டேய், நான் தூங்குற மாதிரி நடிக்கிறேன். நீ வந்து என் தங்கச்சி கிட்ட எப்படியாவது நீ தான் சொல்லணும்.
நான் பார்த்துக்கிறேன் மணி போ.
அப்பாடா
ஏ
அப்பாடா அப்பாடா
ஆமா எழுந்து
அப்பாடா.
இருக்கிறாங்க. வா வானா எங்கடா வருது?
ஓ, எல்லாம் இந்த நினைப்போடு தான் வருவீங்களா? நான் எதுக்கு கூப்பிடுறேன் தெரியுமா?
எது கூப்பிடுறேன்?
அக்கா கனவுல வந்து ஒரு அசிரியர் வந்து வாக்கு கொடுத்தாராம்.
சுரகிரி வாக்கு கொடுத்தாரா?
அசுரியர் அசிரியர் ஆ ஜவ்வாது மலையா ஜவதக்கடி முனிவரா.
ஜவ்வாது மலை ஜப்பதகனி முனிவர்
அவரை அக்கா திருமணம் செய்தா சீரும் சிறப்போடு இருப்பாங்களாம்.
செய்தார். அப்படியா?
அதை உன்னிடத்தில் எப்படி சொல்ல சொல்லிட்டு அக்கா வந்து அவ்வளவுதாம்மா.
எங்க அக்கா வெக்கப்படுற அவ்வளவுதானே. எங்க அக்கா எவ்வளவு பாசமா இருக்கிறா பாத்தியா?
ஆ
எனக்கு ஒண்ணுமே தெரியாதவே நடிக்கிறா பாரு.
ஆமாம்மா, உங்ககிட்ட சொல்றது சின்ன பொண்ணுல கூச்சப்படுறாங்க, வேற எதுவும் இல்லை.
அக்காட்ட கேட்கவா?
ஆ
அக்கா அக்கா
என்னடி எனக்கு ஒரே தூக்கு தூக்கமா வருதுடி.
அக்கா பொழுது போது வீட்டுக்கு போகல வாங்கக்கா.
ம் தூக்கம் தூக்கமா வருதா?
எனக்கு தூக்கம் வருதுடி.
அக்கா எழுந்திருக்கா, எனக்கு எல்லாம் தெரியும்.
என்னடி எல்லாம் தெரியும்?
அக்கா அக்கா எனக்கு எல்லாம் தெரியும்க்கா.
நீ பத்துங்கிறது தெரியுன்ற போல.
என்னடா எல்லாம் தெரியுன்றா தங்கா?
ஓ சொல்லட்டுமா? சொல்லிட்டு அக்கா என்கிட்ட ஏன் கூச்ச போடணும்? எங்க அக்கா தானே, என்கிட்ட சொல்லலாமே அப்படின்றாப்ல.
அப்படியா தங்கா?
ஆ
அனைத்து காவலன் சொல்லிவிட்டாடா?
ஆமாக்கா.
தங்கா, எனக்கு ஏற்ற கணவர் அந்த ஜவ்வாது மலையிலே இருக்கின்றாரா?
அக்கா
அவரை போய் நான் பார்த்து விட்டு வருகின்றேன்.
என்ன நீங்க போறீங்களா?
நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆமா, அது வரைக்கும் நீ கவனோட நீ நாட்டிற்கு செல்.
அக்கா அக்கா நீங்க போக வேணாக்கா.
ஏன்
கணவர்னா எனக்கு மாமாக்கா, அவரை நான் முதல்ல பாக்குறேன்.
ஆ
அவர் வீரமா வீரமானவரா, கருப்பா இருக்கிறாரா வெள்ளையா இருக்கிறாரா, அனைத்து வித்தைகளும் தெரிஞ்சவரை நான் போய் பார்த்து வரக்கா.
ஆ
ஏண்டி, நீ போகும் இடமே ரொம்ப ஆபத்தான இடம்.
ஆபத்தா இருந்தாலும் பரவாயில்லக்கா, நான் தாங்க பாப்பேன்.
ஜவ்வாது மலை என்றால் ரொம்ப தூரமாக இருக்குண்டி.
அக்கா தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, போதும் கட்டப்பா இருக்கிறான்ல, நான் பாத்துக்கிறேன்பா.
கந்தப்பா.
சரி கந்தப்பா, இங்க பாருடா, என்னுடைய தங்கையோ பார்த்து விட்டு வருகின்றாள் என்று பிடிவாதம் பிடிக்கின்றார்.
ஆ அம்மா. ஆ ஆ
என்னுடைய வார்த்தை கேட்காமல் பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கின்றார்.
என்ன செய்வதுமா?
சரி, அவளுக்கு பிடித்திருந்தால் எனக்கு திருமணம்.
ஆ அவ்வளோதானம்மா.
அப்படியா?
ஆ
இங்க பாரு தங்கா, கந்தப்பா,
அக்கா
அம்மா.
என்னுடைய தங்கையிடத்திலே ஒரு மந்திரத்தை நான் சொல்லுவேன்.
ஓஹோ.
உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வழியில் ஆபத்து நேர்ந்தா இந்த மந்திரத்தை சொன்னா உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது.
ஆ விலகிவிடும்.
ஆமா
ஆ
அப்படியாக்கா? அக்கா அப்படியே ஆகட்டுக்கா. அக்கா பார்த்து பத்திரமா போக்கா.
கந்தப்பா, பத்திரம், என்னுடைய தங்கையை பத்திரம் உன்னை நம்பிதான் அனுப்புறேன்.
அக்கா நான் இட்டுட்டு வரேன்க்கா.
பார்த்து வரமா.
அவர் எப்படிப்பட்டவர் நான் தெரிஞ்சுட்டு வரேன்.
தாலி.